தேனி மாவட்டம் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் சிலைகளை அரண்மனை புதூர் முல்லையாற்றில் கரைப்பதற்காக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. முன்னதாக இந்த ஊர்வலமானது அல்லிநகரம் சாலை பிள்ளையார் கோவிலில் துவங்கி பெரியகுளம் சாலை நேரு சிலை வழியாக மதுரை சாலை அரண்மனை புதூர் முல்லை ஆறு வரை ஊர்வலமாக நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தின் போது இந்து முன்னணியினர் மற்றும் காவல்துறையினரிடையே திடீரென சலசலப்பு ஏற்பட்டது. இதனால் ஊர்வலம் பாதியில் நிறுத்தப்பட்டது. சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் ஊர்வலத்தை தொடங்கினர். இந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலம் மற்றும் கரைக்கும் நிகழ்விற்கும் இந்த முன்னணியின் மாவட்ட தலைவர் முருகன் தலைமை வகிக்க மாவட்ட செயலாளர் உமையராஜன், பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை பெருங்கோட்ட தலைவர் கதலி நரசிங்க பெருமாள், தேனி மாவட்ட செயலாளர் அஜித் இளங்கோ, நகர தலைவர் மதிவாணன் மற்றும் நிர்வாகிகள், இந்து முன்னணி நிர்வாகிகள், விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகள், இந்து பரிஷத் நிர்வாகிகள், ஆர் எஸ் பி நிர்வாகிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.